வணக்கம். டிடி டிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் இரணைமடு குடிநீர் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தால் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கண்டிருக்க முடியும். டாக்டர் devananda. ஆபாச படத்தை பார்த்து தகாத உறவில் ஈடுபட்ட பிக்குவுக்கு மூன்று வருடங்கள் கடூழிய சிறை. ராஜதந்திர ரீதியிலான பிளவு, இழப்பீடு கோரும் கட்டார். இலங்கையை வீழ்த்தி தொடரை கைப்பற்றியது சிம்பாவே. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் இரணைமடு குடிநீர் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தால் தீவகம் உள்ளிட்ட குடாநாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள குடிநீருக்கான பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை கண்டிருக்க முடியும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் devananda தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுடனான சந்திப்பின் போதே செயலாளர் நாயகம் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடபகுதியில் தற்போது நீர்நிலைகளில் நீர் வற்றி காணப்படும் நிலையில் மக்கள் குடிநீரையும் ஏனைய தேவைகளுக்குமான நீரையும் பெற்றுக்கொள்வதில் பல்வேறுபட்ட இடர்பாடுகளை சந்தித்து வருகின்றனர். அத்துடன் விவசாயிகள் தமது விவசாய செய்கைகளை மேற்கொள்ள முடியாமலும் கால்நடைகள் குடிநீருக்காக அலைந்து திரிவதையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த நிலையில் மக்கள் குடிநீர் மட்டுமின்றி ஏனைய தேவைப்பாடுகளுக்குமாக இலகுவாக நீரை பெற்றுக்கொள்ளும் முகமாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி உதவியுடன் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்ட யாழ் இரணைமடு குடிநீர் திட்டத்தை முன்னைய ஆட்சி காலத்தின் போது முன்னெடுக்க நாம் முழுமையான ஆதரவையும் பங்களிப்பையும் வழங்கியிருந்தோம். இருந்த போதிலும் தமது சுய நலன்களுக்காகவும் அரசியல் சுய லாபங்களுக்காகவும் குறித்த அருமையான திட்டத்தை tamil தேசிய கூட்டமைப்பினர் திட்டமிட்டு தடுத்து நிறுத்தியிருந்தனர். இதனால் தீவகம் உள்ளடங்கலான யாழ் குடநாடு மட்டுமல்லாது கிளிநொச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கும் யாழ் இரணைமடு குடிநீர் விநியோக திட்டத்தினூடாக நீரை பெற்றுக் கொள்வதற்கான அரிய சந்தர்ப்பம் கை நழுவி போனமையானது எமக்கு மட்டுமல்லாது மக்களுக்கு மிகுந்த ஏமாற்றமான செய்தி என்றும் செயலாளர் நாயகம் டக்ளஸ் devananda சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது கட்சியின் யாழ் மாவட்ட நிர்வாக செயலாளர் காவண்ணா வேலும் மயிலும் குகேந்திரன் உடனிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுனாமியினால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு வயது இளைஞன் மற்றும் மேலும் ஒரு இளைஞனையும் பயன்படுத்தி போலீஸ் அதிகாரியுடன் இணைந்து தகாத உறவில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுக்கு அமைய குற்றவாளியான பிக்கு ஒருவருக்கு மூன்று வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் அதனை செலுத்தாவிடின் மேலும் இரண்டு வருட சிறை தண்டனை விதித்து நேற்றைய தினம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாளிகாவத்தையில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஆபாச படத்தை பார்த்து தகாத உறவில் ஈடுபட்டதாக இந்த நான்கு பேருக்கும் எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய இரண்டு இளைஞர்களுக்கும் பத்து வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட ஒரு வருட சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
கட்டார் மீது சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளால் ஏற்படுத்தப்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து ஏற்பட்ட இழப்பீடுகளை சட்டத்தின் அடிப்படையில் பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக கட்டார் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கட்டார் மீதான நெருக்கடியினால் ஏற்பட்ட சேதங்களின் இழப்பீடுகளை ஆய்வு செய்வதற்கென குழு ஒன்று நிறுவப்பட்டிருப்பதாகவும் கட்டார் அரசாங்கம் அறிவித்துள்ளது. வளைகுடா நாடுகளின் ராஜதந்திர ரீதியிலான பிளவு காரணமாக கட்டார் ஏர்வேஸ் உள்ளிட்ட பாரிய நிறுவனங்கள் பெரும் இழப்பை சந்தித்தன. இந்த நிலையில் இந்த குழுவானது வளைகுடா நாடுகளுக்கு இடையிலான நெருக்கடியினால் அரச, தனியார் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் எதிர்நோக்கும் இழப்பீடுகள் தொடர்பில் ஆராய இருப்பதாக கட்டார் அரச வழக்கறிஞர் குறிப்பிட்டுள்ளார். கட்டார் முற்றுகை காரணமாக சவுதி அரேபியா உள்ளிட்ட குறித்த நாடுகளில் கல்வி பயிலும் கட்டார் மாணவர்களும் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. கட்டார் பயங்கரவாதத்துக்கு துணை போவதாக தெரிவித்து சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராச்சியம், பஹ்ரைன் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் கட்டாருடனான ராஜதந்திர உறவுகளை கடந்த ஜூன் மாதத்துடன் முறித்துக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது இறுதியுமான ஒருநாள் போட்டியில் சிம்பாப்வே அணி மூன்று விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சிம்பாப்வே அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதன்படி போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்றது. இலங்கை அணி சார்பில் அசேல குணரட்ன ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் தனுஷ்க குணதிலக ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். சிம்பாப்வே அணி சார்பில் பந்துவீச்சில் திக்ஸ்கந்தர் ராசா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இந்த நிலையில் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே அணி முப்பத்தெட்டு புள்ளி ஒரு பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள டிடி டிவியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.